Compare myself with you, Lord Jesus,
ஆண்டவராக இயேசுவே, உம்மை உம்மோடு கூட என்னை ஒப்பிட்டு பார்க்க விரும்புகிறேன்.
every day, and I see so many things that I want to cleanse myself, God shows me.
ஒவ்வொரு நாளும் என்னை சுத்திகரிக்க வேண்டிய பல பகுதிகளை தேவன் காண்பித்துக் கொண்டே இருக்கிறார்.
Then I cleanse myself.
அப்பொழுது நான் என்னை சுத்திகரித்துக் கொள்கிறேன்.
And I can become a little better tomorrow than I was today.
இன்றைக்கு இருப்பதை காட்டிலும் நாளைக்கு நான் இன்னும் மேன்மையானவனாய் மாற முடியும்.
And if I cleanse myself tomorrow,
நாளைக்கு என்னை சுத்திகரித்துக் கொண்டால்
the next day I'll be a little better.
அதற்கு அடுத்த நாள் இன்னும் மேன்மையானவனாய் மாறுவேன்.
And like that, little by little by little, I can become more and more like Jesus.
இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சுத்திகரிக்கப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு இயேசுவை போல மாற முடியும்.
And if I do that, I will never be a earthen vessel.
நான் இப்படி செய்வேன். ஆனால்
I'll become a golden vessel.
நான் ஒரு காலம் மண் பாத்திரத்தை போலவே இருக்க மாட்டேன். நான் ஒரு பொற்பாத்திரமாய் பொன் பாத்திரமாய் மாறுவேன்.
And you don't have to have preaching gift or anything.
உங்களுக்கு இதற்காக பிரசங்கிக்கக்கூடிய வரமெல்லாம் தேவையில்லை.
It's not talking about preaching here.
இங்கே பிரசங்கிப்பதை குறித்து பேசவில்லை.
It's talking about cleansing yourself.
உங்களை நீங்களே சுத்திகரிப்பதை குறித்து இங்கே பேசுகிறது.
Are you doing that?
இதை நீங்கள் செய்கிறீர்களா?
Are all of you doing that?
நீங்கள் எல்லாரும் செய்கிறீர்களா?
In C F C, this is the thing we must be known for.
சிஎஃப்சியிலே இதனால் தான் நாம் அறியப்பட்டிருக்க வேண்டும்.
That we are a church where everybody judges themselves and cleanses themselves.
வெளியிலே இங்கே தங்களை தாங்களே சுத்திகரித்துக் கொள்ளுகிற, தங்களை தாங்களே நியாயந்தீர்த்துக் கொள்ளுகிற மக்கள் இருக்கிறார்கள் என்று நாம் அறியப்பட வேண்டும்.
And the leader judges himself more than everybody else.
எல்லாரை காட்டிலும் அதிகமாக தலைவன் தன்னைத்தானே நியாயந்தீர்த்துக் கொள்ளுகிறான் என்று சொல்ல வேண்டும்.
Yeah, that is a good elder brother.
அப்படிப்பட்டவர் தான் நல்ல மூத்த சகோதரர்.
You should be cleansing yourself more than other people.
மற்ற ஜனங்களை காட்டிலும் நீங்கள் அதிகமாக உங்களை சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும்.
I'll tell you what I preach.
நான் என்ன பிரசங்கிக்கிறேன் என்று சொல்கிறேன்.
I preach what I have cleansed myself in.
எதிலிருந்தெல்லாம் நான் என்னை சுத்திகரித்துக் கொண்டேனோ அதைத்தான் நான் பிரசங்கிக்கிறேன்.
Many years ago, the Lord told me,
அநேக ஆண்டுகள் முன்பதாக ஆண்டவர் எனக்கு சொன்னார்,
you cannot help people in any area where you have not yourself cleansed yourself.
நீயாக உன்னை சுத்திகரித்துக் கொள்ளாத பகுதியிலே மற்றவர்களுக்கு நீ உதவி செய்ய முடியாது.
If you don't cleanse yourself from love of money, you can't help people to be free from love.
பண ஆசையிலிருந்து நீ உன்னை சுத்திகரித்துக் கொள்ளவில்லை என்று சொன்னால் மக்களை பண ஆசையிலிருந்து நீ விடுதலையாக்க முடியாது.
If you, if you don't fight against anger in your own life, you won't help other people.
உன்னுடைய சொந்த வாழ்க்கையிலே கோபத்திலே போராடி நீ வெற்றி பெறவில்லை என்று சொன்னால் மற்றவர்களுக்கு கோபத்திலிருந்து விடுதலை பெற உதவி செய்ய முடியாது.
Everybody here, young, old, I want you to be a golden vessel for God.
இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும், சிறுவர்கள், பெரியவர்கள், தேவனுக்கென்று நீங்கள் பொற்பாத்திரமாய் மாற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.
Never mind if you have backslidden so far.
நீங்கள் எவ்வளவோ நான் பின்வாங்கி விட்டேன் என்று சொல்லுகிறீர்களா?
You, you make this conference a turning point in your life
கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையில் இந்த கான்ஃபரன்ஸ் ஒரு திருப்பு முனையாக இருக்கட்டும்.
and say, Lord, I want to be a golden vessel for you.
ஆண்டவரே, உமக்கென்று நான் ஒரு பொற்பாத்திரமாய் மாற வேண்டும்.
And I want to cleanse myself.
என்னை நானே சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும் ஆண்டவரே.
And so it says in the next verse, verse twenty-two.
அடுத்த வசனத்திலே பார்க்கிறோம், இருபத்தி ரெண்டாம் வசனம்.
Please look in your Bible, read this verse.
எல்லாரும் வேதத்தை பார்த்து இந்த வசனத்தை வாசியுங்கள்.
Verse twenty-two.
ரெண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம்.
Flee from youthful lusts.
பாலியத்திற்குரிய இச்சைகளை விட்டு விலகி ஓடு.
You know the meaning of flee?
ஓடுவதனுடைய அர்த்தம் என்ன?
How, how, do, how does it say in Tamil?
விலகி ஓடி.
Ah, not just order. Flee.
ஓடு மட்டுமல்ல, விலகி ஓடு.
That means you run for your life.
ஜீவன் தப்ப ஓடுவது.
See, if a, a lion is coming against me,
எனக்கு விரோதமாக ஒரு சிங்கம் வருகிறது என்று வைத்துக் கொள்வோம்.
supposing we heard one lion escaped from the zoo and is roaming in the street.
இந்த ஊரில் உள்ள மிருக காட்சி சாலையில் ஒரு சிங்கம் தப்பி விட்டது, உங்கள் தெருவுக்கு ஓடி வருகிறது என்று சொல்லுகிறார்கள்.
And I go on the road and I see that lion. <laughs> And, and the lion is running after me.
நான் சாலையில் போகும்போது திடீர்னு அந்த சிங்கத்தை பார்த்து விட்டேன். என்னை சிங்கம் துரத்துகிறது.
I will break every record for running that I've ever done in my life.
அப்பொழுது நான் கின்னஸ் சாதனை புரியும்படியாக எல்லா ரெக்கார்டையும் நான் மீறி ஓடுவேன்.
I will flee.
நான் ஓடுவேன், ஜீவன் தப்ப உயிரை பிடித்துக் கொண்டு ஓடுவேன்.
That is how we must run away from sin.
இப்படித்தான் நாம் பாவத்தை விட்டு ஓட வேண்டும்.
Do you know that sin is worse than a lion?
பாவம் சிங்கத்தை காட்டிலும் கொடூரமானது என்று உங்களுக்கு தெரியுமா?
It is much worse than a lion.
சிங்கத்தை சிங்கத்தை காட்டிலும் பாவம் கொடூரமானது.
A lion cannot send you to hell.
சிங்கம் ஒரு காலம் உங்களை நரகத்துக்கு அனுப்ப முடியாது.
The lion used to eat the Christians in the old days and they went to heaven.
அந்த நாட்களிலே கிறிஸ்தவர்களை சிங்கம் கொன்றது, அவர்கள் எல்லாரும் பரலோகத்துக்கு சென்று விட்டார்கள்.
But sin, sin can send you to hell.
ஆனால் பாவம் உங்களை நரகத்துக்கு அனுப்பும்.
It's worse than a lion.
ஆகவே பாவம் சிங்கத்தை காட்டிலும் மோசமானது.
And it says we must run away from it.
நாம் அதை விட்டு ஓட வேண்டும் என்று பார்க்கிறோம்.
All of you, and me also, we have to run away from sin.
நீங்கள் எல்லாரும், நானும் சேர்த்து சொல்கிறேன், நாம் பாவத்தை விட்டு விலகி ஓட வேண்டும்.
We have to run away from anything that dishonors God in our life.
நம்முடைய வாழ்க்கையில் எதுவெல்லாம் தேவனுக்கு கனவீனத்தை கொண்டு வருமோ அதை விட்டு விலகி ஓட வேண்டும்.
Anything that's not like Jesus.
இயேசுக்கு ஒப்பிடாத எதுவாக இருந்தாலும் அதை விட்டு ஓட வேண்டும்.
Then I can be a golden vessel.
அப்படியானால் நான் ஒரு பொன் பாத்திரமாய் இருப்பேன்.
Imagine all of you can become useful golden vessels for God.
கற்பனை செய்து பாருங்கள், எண்ணி பாருங்கள், எல்லாரும் தேவனுக்கு பிரயோஜனமான பொன் பாத்திரமாய் மாறினால் எப்படி இருக்கும்?
And when Jesus looks down upon your church, imagine how happy he will be.
உங்களுடைய சபையை உங்களுடைய சபையை இயேசு கண்ணோக்கி பார்க்கும்பொழுது அவர் எவ்வளவு சந்தோஷம் உள்ளவராக இருப்பார்.
How all the children in that church are so zealous for God.
ஓ, சபையில் இருக்கக்கூடிய எல்லா பிள்ளைகளுமே தேவனுக்கென்று வைராக்கியமாய் இருக்கிறார்கள்.
So let's learn to do that.
ஆகவே இதை நாம் செய்ய கற்றுக்கொள்வோம்.
And not only flee from youthful lusts,
பாலிய இச்சையை விட்டு விலகி ஓடுவது மட்டுமல்ல,
then that is the negative thing.
அது எதிர்மறையான காரம் காரியம்.
Positively, we must run for something good.
பாதகமான காரியத்தை விட்டு சாதகமான காரியம் என்னவென்றால் நாம் ஒன்றை நன்மையானது ஒன்றை தேடி ஓட வேண்டும்.
We must, verse twenty-two, pursue after righteousness
நீதியை அடையும்படி நாடு,
and faith in God's promises
தேவனுடைய வாக்குத்தத்தங்களின் மேல் உள்ள விசுவாசத்தை அடையும்படி நாடு, அன்பை அடையும்படி நாடு,
and love and peace with all men.
எல்லாரோடும் சமாதானம்,
And we must seek fellowship, not with everybody.
ஐக்கியத்தை நாட வேண்டும். எல்லாரோடும் அல்ல.
There are so many believers who are not serious about following the Lord.
அநேக விசுவாசிகள் இயேசுவை பின்பற்றுவதிலே அவ்வளவு அக்கறை காட்டுவதில்லை.
You know, people ask us, Why, why you can't fellowship with all the other believers?
ஏன் எல்லா விசுவாசிகளோடு கூட நீங்கள் ஐக்கியம் கொள்ளக்கூடாது என்று சொல்லி ஜனங்கள் பொதுவாக நம்மை பார்த்து கேட்கிறார்கள்.
Yeah, I can, I can love all of them. That is no problem.
நான் எல்லாரையும் நேசிக்க முடியும், அதில் எனக்கு பிரச்சனை இல்லை.
I love Roman Catholics.
Roman கத்தோலிக்கர்களை நான் நேசிக்கிறேன், Hindu மக்களை நேசிக்கிறேன், முஸ்லீம் மக்களை நேசிக்கிறேன்,
I love Hindus. I love Muslims. I love atheists.
நாத்திகர்களை நேசிக்கிறேன்.
God is my witness that I love everybody on this earth.
இந்த பூமியில் எல்லாரையும் நான் நேசிக்கிறேன் என்பதற்கு தேவனே எனக்கு சாட்சி.
But I can't fellowship with all of them.
ஆனால் எல்லாரோடும் கூட நான் ஐக்கியப்பட முடியாது.
Because the Bible says,
ஏனென்றால் வேதம் சொல்கிறது,
I must fellowship with those who call on the Lord from a pure heart. Verse twenty-two.
இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே பாருங்கள், சுத்த இருதயத்தோடே கர்த்தரை தொழுது கொள்கிறவர்கள்.
So I can't fellowship with everybody.
ஆகவே எல்லாரோடும் கூட நான் ஐக்கியப்பட முடியாது.
I can love everybody.
எல்லாரையும் நான் நேசிக்க முடியும், நான் அவர்களுக்கு பணி செய்ய முடியும், உதவி செய்ய முடியும், அவர்களை உற்சாகப்படுவதற்கு ஒரு வார்த்தையை கொடுக்க முடியும்.
I can serve them, help them, give them a word to encourage them. But when it comes to fellowship, it is with those who call on the Lord from a pure heart.
ஆனால் ஐக்கியம் என்று வரும் பொழுது சுத்த இருதயத்திலிருந்து கர்த்தரை தொழுது கொள்கிறவர்கள், கூப்பிடுகிறவர்களோடு கூட நான் ஐக்கியப்பட முடியும்.
So, you know, some people ask us this question.
சிலர் நம்மை பார்த்து இந்த கேள்வியை கேட்கிறார்கள்,
Why is it when you have a conference, you invite only the people, C F C people, for your conference?
ஏன் நீங்கள் ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்தும் பொழுது சிஎஃப்சி மக்களை மட்டுமே கூப்பிடுகிறீர்கள்?
I said, I'll tell you why.
நான் ஏன் என்று சொல்கிறேன்,
It's not because we can't give food. We are willing to give food to everybody.
ஏதோ சாப்பாடு எல்லாருக்கும் கொடுக்க முடியாது என்பதனால அல்ல, எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறோம்.
But when we come only for two or like here, just one day in a whole year.
இங்கே நடப்பதை போல வருஷம் முழுவதுமாய் ஒரே நாள் மட்டும் நாம் கூடுகிறோம்.
One day we come to Thanjavur for a conference,
Thanjavur கான்ஃபரன்ஸுக்காக ஒரு நாள் தான் வருகிறோம்.
or include the other conferences in Tamil Nadu, maybe three, four days in a year
அல்லது தமிழ்நாட்டில் உள்ள மற்ற ஊரில் நடக்கிற கான்ஃபரன்ஸ் சேர்த்தால் வருஷத்திலே மூன்று முறை அல்லது அதிகபட்சம் நான்கு முறை நீங்கள் போகிற conference.
that you go to. We don't want to spend those three, four days with all types of people who come and cr- create controversies and questions about so many things. Why you preach this and this wrong doctrine. We don't want to discuss all that.
அந்த மூன்று நான்கு நாட்கள் போகும்பொழுது ஏன் உங்கள் சபையில் இப்படி செய்கிறீங்க, ஏன் அதை அப்படி பிரசங்கம் பண்ணுறீங்க, ஏன் இப்படி சொல்லி சொல்லி குறை கண்டுபிடிக்கிறவர்கள் அவர்களோடு கூட நாம் ஐக்கியப்பட விரும்பவில்லை.
So we, we want to fellowship with those of like mind
ஒரு மனதாக இருக்கிறவர்களோடு கூட
so that we can have a peaceful conference
ஐக்கியப்பட்டால் நமக்கு ஒரு சமாதானமான ஒரு கான்ஃபரன்ஸ் இருக்கும்.
without conflict and argument and controversy.
முரண்பாடுகள், வாக்குவாதங்கள், இது போல எதிர்ப்புகள் இல்லாதபடி ஒரு சமாதானமான ஒரு கூட்டம்.
In the early days of conferences in C F C, about thirty, thirty-three years ago,
முப்பத்தி மூன்று ஆண்டுகள் முன்பதாக சிஎஃப்சியிலே கான்ஃபரன்ஸ் நடக்கும் பொழுது எல்லாரையும் நாங்கள் கூப்பிட்டோம்.
we used to invite everybody. And so much time was wasted with people discussing in between the sessions all types of useless things.
இந்த இரண்டு கான்ஃபரன்ஸுக்கு ரெண்டு கூட்டங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த பிரேக் டைமிலே பலவிதமான காரியங்களை குறித்து வாக்குவாதம் பண்ணுவார்கள், விவாதிப்பார்கள்.
And I, I realized this is an absolute waste of time.
ஐயையோ, இது நேரத்தை வீணாக்கக்கூடிய காரியமாக இருக்கிறது என்று உணர்ந்தேன்.
From now on, we want to invite only people who have got the same mind.
இப்பொழுதிலிருந்து ஒரு மனதுடையவர்கள் யாரோ அவர்களை மட்டுமே கூப்பிட போகிறோம் என்று தீர்மானித்தோம்.
And after that, we've had really good conferences.
அதற்கு பிறகு நம்முடைய கான்ஃபரன்ஸ் கூட்டங்கள் உண்மையாலுமே நன்றாக இருந்தது.
Not just in the session, but in between the session also.
கூட்டத்திலே பகிர்ந்து கொள்கிற நேரம் அல்ல, இரண்டு கூட்டங்களுக்கு நடுவில் உள்ள பிரேக் டைமிலே கூட நல்ல நேரம்.
Then people say, how can we reach the others?
இப்படியே நீங்கள் கான்ஃபரன்ஸ் நடத்தி கொண்டிருந்தால் மற்றவர்களை எப்படி நீங்கள் ஆதாயப்படுத்த முடியும் என்று கேட்கிறார்கள்.
Ah, you have three hundred fifty days more in a year to reach all the other people in your village and in India.
O, உங்களுக்கு இந்த Conference நாட்களை தவிர்த்து முன்னூற்றி ஐம்பது நாட்கள் இருக்கிறது. அப்பொழுது நீங்கள் கிராமங்களிலே மற்ற ஊர்களிலே உள்ள எல்லா மக்களையும் போய் சென்று அடைய முடியும்.
Even if you go for fifteen days conferences in Tamil Nadu in a year,
நீங்கள் தமிழ்நாட்டிலே ஒரு வருஷத்துல பதினைந்து நாள் நடக்கக்கூடிய எல்லா கான்ஃபரன்ஸுக்கும் போனாலும்
you still have three hundred fifty days to reach other people.
மற்றவர்களை சென்று அடைவதற்கு இன்னுமாய் உங்களுக்கு முன்னூத்தி ஐம்பது நாட்கள் மீந்திருக்கிறது.
So that is how we reach other people on other days.
ஆகவேதான் மற்ற நாட்களிலே மற்ற மக்களை நாம் சென்று அடைகிறோம்.
But now we pursue these things with those who call on the Lord from a pure heart, it says in verse twenty-two.
ஆனால் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே சொல்லப்பட்டது போல கர்த்தரை சுத்த இருதயத்தோடே கூப்பிடுகிறவர்கள் தொழுதுகளோடு கூட நாம் ஐக்கியப்பட விரும்புகிறோம்.
So that we can encourage one another to become golden vessels.
ஒருவர் ஒருவர் பொன் பாத்திரமாய் மாறுவதற்கு உற்சாகப்படுத்த முடியும்.
We don't want the golden vessels in C F C to become mud pots.
சிஎஃப்சியில் இருக்கக்கூடிய பொற்பாத்திரங்கள் மண் பாத்திரங்களை மாற வேண்டும் என்று நாம் விரும்பவில்லை.
That means we don't want to behave like human beings. We want to behave like Jesus Christ.
அதனுடைய பொருள் என்னவென்றால் மனுஷர்களைப் போல நடந்து கொள்ள விரும்பவில்லை, இயேசு கிறிஸ்துவை போல நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அர்த்தம்.
A mud pot is people who behave like other human beings.
மண் பாத்திரம் மற்ற மக்களைப் போலவே நடந்து கொள்கிறவர்கள்.
A golden vessel is a brother or a young sister or someone behaving like Jesus Christ.
ஆனால் பொற்பாத்திரம் என்பது ஒரு சகோதரி, ஒரு சகோதரன் இயேசுவை போல் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு சகோதரன்.
And every one of us can do that.
நாம் ஒவ்வொருவரும் அப்படி செய்ய முடியும்.
If we cleanse ourselves, run away from all these things that pollute our mind.
நம்மை நாமே சுத்திகரித்துக் கொண்டு நம்முடைய மனதை தீ தீட்டுப்படுத்துகிற எல்லா காரியங்களையும் விட்டு விலகி ஓடுவது.
Like I was telling somebody the other day,
வேறு ஒரு நாளில் ஒரு இடத்துல சொன்னது போல ஒரு வாலிபனிடத்திலே சொன்னேன்,
young man, he said, Brother Zach, when I sit at the computer, I'm tempted to go to those wrong sites with pictures of dirty pictures.
சகோதரரே, கம்ப்யூட்டர் முன்பாக உட்கார்ந்திருக்கும் பொழுது அசுத்தமான ஆபாசமான காரியங்களுக்கு போ பார்க்க முடியாத சோதிக்கப்படுகிறேன்.
What shall I do?
நான் என்ன செய்யட்டும்?
I say, isn't it true that you are mostly tempted when you are alone, not when other people are sitting with you?
மற்றவர்கள் உன்னோடு கூட உட்கார்ந்திருக்கும் பொழுது அல்ல, நீ தனியாக இருக்கும் பொழுது தான் அதிகமாக சோதிக்கப்படுகிறாய். அதுதான் உண்மை.
You know what, you know what you must do?
நீ என்ன செய்ய வேண்டும்?
Turn off the computer, go for a walk, or if, if you got a scooter, you can flee.
கம்ப்யூட்டரை ஆஃப் பண்ணிவிடு, ஒரு நடை சென்று வா.
You can go quickly away
அல்லது உங்களுக்கு பைக் இருக்கும் இருக்குமானா ஸ்டார்ட் பண்ணி வேகமாக அதை விட்டு ஓட முடியும்.
and go, go around for half an hour and come back.
அரை மணி நேரம் பைக்கிலே ஓட்டி விட்டு திரும்பி வா.
That's the best way to overcome sin.
பாவத்தை மேற்கொள்வதற்கு சிறந்த வழி.
Because the Bible says, flee from immorality.
ஏனென்றால் இந்த தீய பாவத்தை விட்டு விலகி ஓடு.
So, if you flee from these things,
இந்த இந்த காரியங்களை விட்டு விலகி ஓடினால்
when people come to argue with you, don't, don't, don't continue the argument.
மக்கள் இடத்தில் வாக்குவாதம் பண்ண வருகிறார்கள். வாக்குவாதத்தை தொடர வேண்டாம்.
Say, I don't want to argue.
Please, please forgive me, I don't want to.
வாக்குவாதம் பண்ண விரும்பலை. என்னை மன்னித்து விடுங்கள், நான் உங்களோடு கூட வாக்குவாதம் பண்ண விரும்பவில்லை.
I want to be your friend.
நான் உங்களுடைய நண்பனாக இருக்க விரும்புகிறேன்.
Even if we disagree, let us love one another.
நீங்கள் என்னோடு கூட ஒத்துக்கொள்ளாவிட்டாலும் நாம் ஒருவரை நேசிப்போம்.
And we want to fellowship with those who are calling on the Lord from a pure heart.
சுத்த இருதயத்துடனே கர்த்தரை தொழுதுகளுடனே சேர்ந்து ஐக்கியப்பட விரும்புகிறோம்.
So, one person asked me, how to find out who has got a pure heart?
ஆகவே ஒரு நபர் என்னை பார்த்து கேட்டார்,
We can't see what is in the heart.
மக்களுடைய உள்ளத்தை எப்படி பார்ப்பது, யாருக்கு சுத்த இருதயம் இருக்கிறது என்று எப்படி அறிந்து கொள்வது என்று கேட்டார்.
I said, Jesus told us how to find out.
எப்படி கண்டுபிடிப்பது என்று இயேசு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்.
He said in Matthew twelve, out of the abundance of the heart, the mouth speaks.
மத்தேயு பன்னெண்டாம் அதிகாரம், இருதயத்தின் நிறைவினாலே வாய் பேசும்.
Ah, so you listen to what a man is mostly speaking about,
ஆகவே ஒரு மனிதன் அதிகமாக எதை குறித்து பேசுகிறார் என்று நீங்கள் கவனித்து கேட்டால் உள்ளத்தில் என்ன இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளலாம்.
then you know what is in the heart. If he's always talking about the movies and cinema theaters and, uh,
எப்பொழுது பார்த்தாலும் சினிமாவை பற்றியும் படங்களை பற்றியும் cinema தியேட்டரை பற்றியுமே பேசிக் கொண்டிருந்தால்,
and uh, latest style of dress and all that,
உடை நாகரிகமாக பல பல ஃபேஷனில் உடை அணிகிறவராக இருந்தால், அல்லது எப்படி அதிகமாக பணம் சம்பாதிப்பது என்பதை குறித்து பேசிக் கொண்டிருந்தால் உங்களுக்கு தெரியும் அதெல்லாம் உள்ளத்தின் நிறைவு நாளத்தின் வரு வரு வந்து கொண்டிருக்கிறது.
or, uh, or how to make more money, then you know it is all coming out of his heart. A person who's got a pure heart,
சுத்த இருதயத்தை கொண்டிருக்கக்கூடிய மனிதன்
I'm not saying he will not talk about worldly things. We have to talk about worldly things to live here.
உலக காரியத்தை பற்றி பேசவே மாட்டான் என்று சொல்லவில்லை. உலகத்தில் வாழும் வரையந்தம் நாம் உலக காரியங்களை குறித்து பேச வேண்டும்.
And in your office, you have to talk about so many office things.
நீங்கள் அலுவலகத்திலே போகும்பொழுது பல அலுவலக காரியங்களை குறித்து பேச வேண்டியிருக்கிறது.
But that is not main in his main thing in his heart.
ஆனால் அது உள்ளத்திலே பிரதானமான காரியம் அல்ல.
That is the main thing in his heart is how to be pure, how to love Jesus more.
அவனுடைய உள்ளத்தின் பிரதானமான காரியம் எப்படி சுத்தமாய் வாழ்வது, எப்படி இயேசு அதிகமாய் நேசிப்பது.
And what word God spoke to him from the Bible.
வேதத்திலிருந்து தேவன் என்னோடு கூட என்ன வார்த்தையிலே பேசினார்.
So you can find out who are the people who are really seeking after God.
ஆகவே உண்மையாலுமே தேவனை தேடக்கூடிய மக்கள் யார் என்பதை நீங்கள் எளிதாய் கண்டுபிடித்து விடலாம்.
You must, in your church, there may be people who are not interested in God like that.
உங்களுடைய சபையிலே இப்படி தேவனை தேடுவதற்கு விருப்பமில்லாத மக்கள் இருக்கலாம்.
You must not fellowship with them.
அவர்களோடு கூட நீங்கள் ஐக்கியப்பட தேவையில்லை.
You must fellowship with those who've got a pure heart.
சுத்த இருதயம் யாருக்கு இருக்கிறதோ அவர்களோடு கூட ஐக்கியப்படுங்கள்.
And then when you're strong,
அப்பொழுது நீங்கள் வலிமையான பிறகு
then you can go and help those sinners to become pure.
அதற்கு பிறகு பாவிகள் பரிசுத்தம் அடையும்படியாக நீங்கள் உதவி செய்யலாம்.
But if you're not strong and you fellowship with them, you'll also become impure.
நீங்களே வலிமை பலன் இல்லாதவர்களாக இருந்து உலகத்தாரோடு கூட நீங்கள் ஐக்கியப்பட்டால் நீங்களும் அழிந்து விடுவீர்கள்.
So it says, pursue all these things with those who call on the Lord from a pure heart.
ஆகவே சுத்த இருதயத்தோட கர்த்தரை தொழுதுகளுடனே சேர்ந்து இவைகளெல்லாம் அடையும்படி நாடுங்கள்.
And refuse, verse twenty-three, all these foolish and ignorant speculations, because they'll produce quarrels.
புத்தியீனமும் அயுக்தமுமான தர்க்கங்கள் சண்டைகளை பிறப்பிக்கிற காரியங்கள் எல்லாம் விட்டு விலகியிருங்கள்.
All of God's children, verse twenty-four, must never be quarrelsome, but kind to all, patient when wrong.
எல்லா கர்த்தருடைய ஊழியக்காரர்களும் சண்டை பண்ணக்கூடாது. எல்லா இடத்திலும் சாந்தம் உள்ளவர்களும் தீமையை சகிக்கிறவர்களுமாய் இருக்க வேண்டும்.
You follow that, then you will become, a, even if you're a mud pot today, you'll become a golden vessel.
இதை நீங்கள் பின்பற்றுங்கள். இன்றைக்கு நீங்கள் மண் பாத்திரமாய் இருந்தாலும் ஒரு நாளில் நீங்கள் பொற்பாத்திரமாய் மாறிவிடுவீர்கள்.
And don't worry about the other people.
மற்ற மக்களை குறித்து கவலைப்பட வேண்டாம்.
If they are gold, if they remain gold, mud pots, let them be mud pots.
அவர்கள் மண் பாத்திரமாய் இருந்தால் இருந்து கொண்டே இருக்கட்டும்.
But you decide,
ஆனால் நீ தீர்மானி,
That's what I decided.
இதை நான் தீர்மானித்தேன்.
I said, Lord, I'm not going to live at the standard of other Christians around me.
ஆண்டவர் என்னை குறித்து சுற்றிலும் இருக்கக்கூடிய கிறிஸ்தவருடைய தரத்தை போல நான் வாழ மாட்டேன்.
I'm not even going to live at the standard of other Christians in C F C.
சிஎஃப்சியில் இருக்கக்கூடிய மற்ற கிறிஸ்தவருடைய நிலைக்கு ஒத்தவாறு கூட நான் வாழ விரும்பவில்லை.
I am going to look at Jesus
நான் இயேசுவை நோக்கி பார்த்து என் வாழ்க்கையை முழுவதுமாக
all my life. Till my last day on earth, I'll be looking at Jesus
பூமியின் கடைசி நாள் வரைக்கும் நான் இயேசுவை நோக்கி பார்த்திருக்க விரும்புகிறேன்.
and keep on purifying myself, become more pure gold, more pure gold, more pure gold,
என்னை சுத்திகரித்துக் கொண்டே இருக்க விரும்புகிறேன். இன்னும் அதிக சுத்தமான தங்கமாய், இன்னும் அதிக சுத்தமான தங்கமாய் நான் மாறப்போகிறேன்.
so that the words that come from my mouth will help people.
அப்பொழுது என்னுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் மற்றவர்களுக்கு உதவி செய்யும்.
And I really long from my heart that all of you will be like that.
எல்லாரும் அப்படி இருக்க வேண்டும் என்று என் உள்ளத்தில் உண்மையாகவே நான் தாகம் கொள்ளுகிறேன்.
You, you may not be able to speak for one hour like me. That may not be your calling.
நீங்கள் என்னை போல ஒரு மணி நேரம் பேச முடியாதவர்களாக இருக்கலாம். அது உங்களுடைய அழைப்பா இல்லாமல் இருக்கலாம்.
But speak for one minute to the people who come to your house.
ஒரு நிமிஷம் பேசுங்கள். உங்களுடைய வீட்டுக்கு வருகிற இடத்துல ஒரு நிமிஷம் பேசுங்கள்.
When you speak on a cell phone,
நீங்கள் மொபைலில் செல்போனில் பேசும்பொழுது
don't, I mean, you talk such a lot of useless things. Why not one minute something good also you can say?
பிரயோஜனமற்ற எவ்வளோ காரியங்களை பேசுகிறீர்கள். ஏன் ஒரு நிமிஷம் பிரயோஜனமான காரியத்தை செல்போனில் பேசக்கூடாது?
Why not do that?
ஏன் அதை செய்ய மாட்டே செய்ய வேண்டாம், செய்ய செய்யக்கூடாது?
Really seek to be like that, brothers and sisters.
சகோதர சகோதரி, இயேசு அப்படிப்பட்ட எதிர்பார்க்கிறார்.
If you can't think of anything to say,
சொல்வதற்கு ஒன்றும் இல்லை என்றால்,
then you say, I read a verse in the Bible today which really blessed me.
இன்னைக்கு நான் ஒரு வசனம் வாசித்தேன், அது உண்மையாலுமே அது என்னை ஆசீர்வதித்தது, உற்சாகப்படுத்தியது என்று அந்த வசனத்தை சொல்லுங்கள்.
I just want to share that with you.
அந்த வசனத்தை உங்களோடு கூட நான் சொல்லலாம் என்று எண்ணுகிறேன்.
God bless you.
தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
How much time did that take?
இது எவ்வளோ நேரம் ஆகி- ஆ- ஆனது?
One minute.
ஒரு நிமிஷம்.
Those of you who write me emails,
email அனுப்புகிறவர்கள்
one sentence you can add.
நீங்கள் எழுதுகிற இமெயிலோடு கூட ஒரு வாக்கியத்தை சேர்த்து அனுப்பலாம்.
Some, something that will encourage that person.
மற்ற நபரை உற்சாகப்படுத்தக்கூடிய வார்த்தை.
Let's seek to pursue after love and earnestly desire to prophesy.
அன்பை நாடுவோம், விசேஷமாய் தீர்க்கதரிசன வார்த்தை விரும்புவோம்.
<clears throat> Let's pray.
நாம் ஜெபிப்போம்.
Heavenly Father,
பரலோக பிதாவே,
please help each one of us
எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும் ஆண்டவரே.
to love like you call us to love,
நீர் எங்களை அன்பு கூறும்படி அழைத்தது எப்படியோ அதே போல் அன்பு கூற உதவி செய்யும்.
and to listen to you so that we can have a word to give to others.
மற்றவர்களுக்கு கொடுக்க முடியாத ஒரு வார்த்தையை பெற்றுக்கொள்ள முடியாத உமக்கு செவி கொடுக்க எங்களுக்கு உதவி செய்யும்.
We pray in Jesus' name.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
Amen.